வீட்டிற்குள் வரவே கூடாத உயிரினங்கள் என்ன தெரியுமா? பாம்பு வந்தால் வருமானம் பாதிக்கும், வவ்வால் வந்தால் மனக்கஷ்டம் வரும், கரையான் வந்தால் பணம் கரையும், கருங்குளவி வந்தால் கெட்டது நடக்கப் போகிறது என்ற அர்த்தம், குரங்கு வந்தால் எதிரிகள் பக்கத்தில் உள்ளனர் என்ற அர்த்தம், மூட்டைப்பூச்சி வந்தால் வீட்டில் தரித்திரம் வரும், தேரை வந்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் உண்டாகும், ஆமை உடும்பு போன்றவை வந்தால் தீராத கஷ்டம் வரும், தேள் பூரான் வந்தால் தீய சக்திகள் வீட்டில் உள்ளதாக அர்த்தம், தேனீக்கள் வந்தால் வீட்டில் எதிர்மறை சக்திகளை கொண்டு வரும், சிவப்பு நிற எறும்புகள் வரிசையாக வந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கருப்பு நிற பட்டாம்பூச்சி வந்தால் ஆபத்து வரப்போகிறது என்ற அர்த்தம், கருப்பு பூனை வந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரச்சனை வரும், புறா வந்தால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்ற அர்த்தம், ஆந்தை வீட்டிற்கு வருவது அபசகுணம், வீட்டிற்கு ஏதோ ஆபத்து வரப்போவதை தான் உணர்த்தும். இதை தவிர வீட்டிற்குள் கிளி வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக ஏற்படும். கிளி செல்வத்தின் கடவுள் குபேரனுடன் தொடர்புடையது. இது புதன் கிரகத்துடன் தொடர்புடையது. புதன் மாட்சிமையின் சின்னம். கிளி காமதேவரின் வாகனம். வீட்டிற்குள் நுழைவதால் மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அதிகரிக்கும். ஆமை உங்கள் வீட்டிற்கு வந்தால் அது சுபம். உங்கள் வீட்டிற்கு ஆமை வருவதால் நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும். ஆமை விஷ்ணுவின் அவதாரம். வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது. மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதியை தரும்.